அனைவருக்கும் வணக்கம்ங்க. 13/1/2026 மதியம் 2:30 விற்பனை பதிவில் 8 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்கறதுங்க. மூணாவது ஈத்து மயிலை மாடு, 9 மாதம் சினைங்க. 20 நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவு நேரம் 2 லிட்டர் கறவை தெளிவாக கறக்குங்க. மயிலை காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. போன ஈத்து நம்ம கொடுத்த மாடு தான். அதனால் கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லாமல் தெளிவாக நிற்குங்க. 20 நாளில் கன்று போட்டுரும். கால் அணைக்காமல் பால் கறந்துக்க முடியும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. உங்களுக்கு காங்கை மாடு தேவைப்படுது, நல்ல குணவனமாக கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி நல்ல குணத்தில் வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. கன்று போட்டால் 4 காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. தெளிவான மாடு, மூணா நீத்து மாடு, 9 மாதம் சென மாடு, 20 நாளில் கன்று போடக்கூடியது. கால் அணைக்காமல் பால் கறந்துக்க முடியும். நேரம் 2 லிட்டர் கறவை வருங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாம். வால் நிலங்கூட்டுற மாதிரி இருக்குங்க. போன இது நம்ம கொடுத்தது தெளிவாக அவங்க கறந்துட்டாங்க. அவங்க வேற ஒரு வேலை நிமித்தமாக வேறு இடத்துக்கு போகிறதுனால பராமரிக்க முடியல அப்படிங்கிறனால இருப்பு மாட்டை தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால் பொறுமையான மாடுங்க. கறவைக்கு தேவைப்பட்டதுன்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். 2 விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோம். ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம். இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. டபுள் லேயர் பேக்கிங்கில் வர்றதுனால எந்த தொந்தரவும் இல்லாமல் நல்லா சேஃபாக கொண்டு வர முடியுங்க. ஈரப்பதமிக்க தீவனம் 30 நாள் 30 நாளுக்குள்ளே பயன்படுத்தணுங்க. 6 பொருட்கள் கலந்தது. டெலிவரியோட 570ங்க. ட்ரை தீவனம் வந்து 90 நாட்கள் வரைக்கும் வச்சுருக்கலாம். 45 கிலோ பேக்கிங்க, 18 பொருட்கள் கலந்தது. அது வந்து 1120ங்க. கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகள் வரைக்கும் நம்மளுடைய வாகனங்கள் 10 நாளுக்கு ஒரு முறை, அதாவது மாதத்துக்கு 3 டெலிவரி பண்ணி தர்றோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கீழே ஒரு கால் பண்ணி கீழே இருக்க நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கேட்டு ஒவ்வொரு மூட்டை சாம்பிள் எடுத்து பாருங்கள். திருப்தியாக இருந்ததுன்னா தொடர்ச்சியாக எடுத்துக்கலாமுங்க. நாள்தோறும் நம்ம வந்து கால்நடை தீவனங்கள் சம்மந்தமான பதிவுகள் கீழே வந்து அந்த நம்பர் கொடுத்துருக்குறோம். பார்சல் வேணால் கூட நீங்கள் எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க, கிர்ரும் ரெட் சந்தையும் கிராஸ் கிடாரிங்க. 9 மாதம் சினைங்க. 10 நாளில் கன்று போட்டுரும். எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. நல்ல படர் மடியாக விட்டுருக்குதுங்க. நல்ல ஏர்வையான திமிழ் அமைப்போடு இருக்குதுங்க. 4 பல்லு, முதல் ஈத்து, கிர்ரும் ரெட் சந்தியும் கிராஸு, 9 மாதம் செனை, 10 நாளில் கன்று போட்டுரும். நல்ல குணம். எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். தொட்டு நீவுற வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்ப முடியுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 48,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு நல்ல திமிழ் அமைப்பில் ஒரு வட இந்திய மாடு தலைச்சனில் வாங்கி நம்ம வந்து ஒரு 10 ஈத்து 5 ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்கணும். நல்ல குணவனமான மாடாக இருக்கணும். மடிகடிலாம் தொட்டு நீவி பார்க்குற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணி வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கலாமுங்க. சுழி, பல்லு, குணம் எல்லாம் தெளிவுபடுத்திட்டு கூட நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகலாம். நேரில் வந்தாலுமே முழு தொகை எப்போவுமே நாங்கள் யார்கிட்டையும் வாங்குறது இல்லைங்க. அவங்கவுங்க வாங்குகிற மாடுகள் அவங்க வீட்டுக்கு பாதுகாப்பாக வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் நம்ம வாங்கிக்கிறோமுங்க. 100 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால் கட்டாயமாக ஜாயிண்ட் வாடகையும் போட்டு அனுப்பி கொடுக்குறோமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. மேய்ச்சல் அருமையாக மேயுங்க. அதே சமயம் கட்டுத்தரையிலையும் தவிடு தண்ணி அருமையாக குடிச்சிக்கும். கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. எப்போவுமே இது நம்ம லோக்கலில் பக்கத்து வீட்டில் இருக்கிற கண்ணுங்க. எப்போவுமே வெளியில் ரோட்டில் கட்டியிருப்பாங்க, நல்லா மேய்ஞ்சிட்டே இருக்குங்க. மேய்ச்சலுக்கு ஏற்றவாறு தை பொங்கலுக்கு ஒரு செவலை கன்று கிடாரி கன்று வாங்கி பொங்கல் வைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த செவலை கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 16,000 ரூபாய்ங்க. 8 மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. 8 பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கண்ணு நல்ல கூறுவரான மாடாக வரும். சில கன்றுகள் வந்து கட்டுத்தரையிலே இருக்கும், வெளியே போய் மேய்ச்சலுக்கு கொண்டு போய் பழக்கம் இருக்காது. ஆனால் இந்த கன்று அப்படி இல்லைங்க. எப்படி விட்டிங்கனாலும் நல்லா அருமையாக மேயும். நீலக்கயித்தை போட்டு கட்டிட்டிங்கன்னா அது பாட்டுக்கு அருமையாக மேய்ஞ்சிக்கும். கட்டுத்தரையில் கட்டி தவிடு வச்சிங்கனாலும் அருமையாக குடிக்குங்க. கன்று கூறுவரான கன்று, நல்ல முகக்கூறில் இருக்கிற கன்று. தை பொங்கலுக்கு ரொம்ப பொறுமையான கன்று, செவலை கன்று, கிடாரி கன்று வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை 16,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்தும் புக் பண்ணிக்கலாமுங்க. இந்த மாதிரியான கன்றுகள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நம்ம அடிப்படையாக செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், வாங்குகிற தேதியை கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. அதிலிருந்து 2 மாதம் கழித்து ஒரு குடல் புழு நீக்கம், அப்புறம் 4 மாதத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிறத குடல் புழு நீக்கத்தை கரெக்டாக பண்ணுங்கள். கன்றுகளுக்கு கொஞ்சம் புண்ணாக்கு வந்து மரச்சக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்கு, ஏன்னா மரச்சக்கில் ஆட்டின புண்ணாக்கில் வந்து பார்த்திங்கன்னா கையில் எடுத்து நீங்கள் உடைக்க முடியும், உடைச்சிங்கன்னா உடையுங்க. அதில் கொஞ்சம் வந்து எண்ணெய் பதம் அதிகமாக இருக்கிறனால அதில் சத்துக்கள் கூடுதலாக இருக்குங்க. மாடுகளுக்கு கொடுக்கும்போது நல்லா சீரான உடல் வளர்ச்சியோடு இருக்குங்க. அடர் தீவனம் கரெக்டாக கொடுத்து குடல் புழு நீக்கம் கரெக்டாக பண்ணி 2 நேரம் மேய்ச்சல் கரெக்டாக கொண்டு போனீங்கன்னா கன்று தெளிவான வளர்ச்சியோடு இருக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு சுருட்டை எருமை கிடாரிங்க. இதுவும் இந்த செவலக்கண்ணும் ஒரே கட்டுத்தரையில் தான் இருக்குதுங்க. இந்த எருமை கிடாரிக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 மாதம் ஆகுதுங்க. கண் நல்ல கால் ஊக்கமான கண், மேய்ச்சலுக்கு ஏற்ற தெளிவான கண்ணுங்க. வால் பூவாளுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய சினையூசியின் மூலமாக பிறக்கிற கன்றுகள் தானுங்க. இங்கே நம்ம பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா சுரட்டை எருமை, டில்லி எருமை, பன்னி எருமை, ஜாஃபர்பாடி எருமை, நீலி ரவி, இந்த மாதிரி எல்லா எருமை இனங்களுமே வந்து இங்கே இருக்குதுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சிலதெல்லாம் நாட்டு எருமைகளோடும் கிராஸ் ஆகிருக்குது, சிலது வந்து வட இந்திய எருமைகளுக்குள்ளேயே கிராஸ் ஆகிருக்குது. சினையூசி வந்து எல்லாருமே பயன்படுத்தி தான் இன்றைக்கி வந்து கன்றுகள் பிறக்குதுங்க. ஏன்னா எருமை கிடாய்கள் எங்கேயுமே கிடையாதுங்க. இதுவும் வந்து சுருள் கொம்பு தான். தலைச்சனில் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வேலைக்கு 3லேருந்து அதிகபட்சம் ஒரு 5 லிட்டர் கறவை வரைக்கும் கொண்டு வர முடியும். மேய்ச்சலுக்கும் ஏற்றது, கட்டுத்தரையில் கட்டியும் வளர்க்கலாம். ஒரு நல்ல கூரான எருமை கிடாரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். வயசு 14 மாதம் ஆகுதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 25,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக உண்டுங்க. ஜாயிண்ட் வாடகையில் பண்ணி கொடுக்குறோம். மூக்கு குத்தியாச்சுங்க, மூக்கு அரியில், மேய்ச்சலுக்கு ஏற்ற தெளிவான கிடாரிங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெண்டாம் நீத்து மயிலை மாடுங்க. நல்ல விளார்க்கும் மாடு. கண் வந்து அருமையான கண்ணுங்க. செவலை கண்ணு, காலை கண்ணுங்க. கண்ணுக்கு 20 நாள் ஆகுதுங்க. கரைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பல் வந்து பார்த்திங்கன்னா 6 பல்லிருந்து கடை பல்லுங்க. ரெண்டாம் நீத்து வெளார கொம்பு மயிலை மாடு, 20 நாள் ஆன செவலை காளை கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மாடு கண்ணு சுழி சுத்தம். காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறக்க முடியுங்க. கண் ரேஸுக்கே ஆகுங்க. ரேஸுக்கு, பூச்சிக்கு எதுக்கு வேணாலும் ஆகும். நல்ல ஒரு டாப் கிளாஸான காளை கண்ணுங்க. பயங்கர சுறுசுறுப்புங்க. அவங்க ஒவ்வொரு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு விட்டுட்டு இருந்தாங்க. கண்ணு பார்த்திங்கன்னா நல்ல ஊக்கமாக வந்திருக்குதுங்க. காங்கை மாடுகளை பொறுத்த வரைக்கும் 2 விதமான பயன்பாட்டுக்கும் நம்ம பண்ண முடியுங்க. ஒன்று வந்து கன்றுகளை நல்லா ஊக்கமாக வளர்த்தி கண்ணை வந்து ஒரு நல்ல விலைக்கு விற்பனை செய்யலாமுங்க. அது ஒரு வழிமுறைங்க. கன்றுகளை வந்து 5,000 ரூபாயிலிருந்து 35,000 ரூபாய் வரைக்கும் பால் வெட்டும்போது விற்கிறவங்க நிறையா இருக்கிறாங்க. சில பேர் வந்து என்னென்னா கண்ணுக்கு பால் ரொம்ப கம்மியாக விட்டுட்டு வீட்டு தேவை பாலுக்காக மட்டும் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரியும் பண்ணலாமுங்க. உங்களுக்கு எது தேவையோ அதுக்கேற்றவாறு மாடுங்கண்ணே நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். மாடு நல்லா நெட்டு வெட்டில், வாழை இறக்கத்தில், பூங்காம்பில், வெளார கொம்பில் இளம் மாடாக இருக்குதுங்க. காங்கை மாடு செவலை காலக்கண்ணோட நல்ல குவாலிட்டியில் கால் அணைக்காமல் பால் கறக்கிற மாதிரி நேரம் 2 லிட்டர் கறவை வர்ற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வந்து 2 நேரம் நீங்கள் பீச் பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. பாலுக்கு நிற்கலைனாலோ 1.5 லிட்டருக்கு குறைவாக வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. ஏன்னா நம்ம ஒரு நேரத்துக்கு 2 நேரம் ஒரு மாட்டை கறந்து பார்த்தா வீடியோ பதிவாகவே கொண்டு வர்றோம். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி எடுத்துக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 51,000 ரூபாய்ங்க. நல்ல விளார கொம்பில் தெளிவான மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, 20 நாள் ஆன செவல காலக்கண்ணோடு இருக்குதுங்க. விலை 51,000 ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க. விடியற்காலை 12 மணிக்கே கன்று போட்டுருச்சுங்க. நம்ம இருட்டில் வந்து சீம்பால் கறக்கிற வீடியோ வந்து நம்ம எதுவும் எடுக்கலை. முதல் சீம்பால் கறந்துட்டோமுங்க. இரண்டாவது நம்ம வீடியோவுக்காக பாலுக்கு நிற்கிது அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ போடுறோங்க. இது வந்து ரெண்டாவது முறையும் கண்ணை வந்து ஊட்டிட்டு மீதி இருந்த கொஞ்சம் பாலை மட்டும் கறக்கிறதுக்காக. குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க. தமுறு வந்து பைப்பில் விழுகிற மாதிரி விழுகும். கன்று வந்து பார்த்திங்கன்னா விடியற்காலை 12 மணிக்கு போட்டதுங்க மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று, மயில கன்று, காலை கன்றுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கமான மாடுங்க. நேரம் வந்து கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் நம்மகிட்ட பக்குவம் பண்ணும் பட்சத்தில் வேலைக்கு 2.5 லிட்டருக்கு மேலே தான் கறக்குங்க. அந்தளவுக்கு ஹெவி சைஸ் மாடு. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம், பூங்காம்புங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2.5 சாயங்காலம் 2.5 தெளிவாக கறந்துட்டு கண்ணுக்கு ஒரு அளவுக்கு பால் இருக்கும். கன்று காலை கன்று, கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை 69,000 ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, கன்று காலை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாம். அந்தளவுக்கு நல்ல பொறுமையான மாடு, ஹெவி சைஸ் மாடும் கூடங்க. இன்றைக்கி பால் கறக்கிற முழுமையான வீடியோ நம்ம அனுப்பலை. காரணம் என்னென்னா 12 மணிக்கே போட்டு ஒரு 2 மணிக்கு கரெக்டாக விடிய காலையில் நம்ம பால் கறந்தாச்சுங்க. மீண்டும் கண்ணை ஓட்ட விட்டு சும்மா பாலுக்காக மட்டும் ஒரு 1 லிட்டர் கறக்கிற மாதிரி நம்ம கறந்து காட்டுறோம். முழுமையான கறவைத்திறன் வேலைக்கு 2.5 லிட்டர் பால் தெளிவாக வரும். நல்ல குவாலிட்டியான பெருங்கூட்டு மாடுங்க. அடுத்தது நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவு போடுறது வந்து காங்கை மாடுகளுடைய பதிவு தான் நம்ம போடுறோங்க. மாடுகளினுடைய பராமரிப்புன்னு ஒன்று அவசியம் இருக்குதுங்க. மாடுகளுக்கு வந்து இப்போ கன்று போடுது அப்படின்னா ஒரு காலையில் மாலையில் ஒரு 3 நாளைக்கு வந்து காலை மாலை ரெண்டுமே வந்து ஒவ்வொரு கிலோ நாட்டு சர்க்கரை, ஒரு 50 கிராம் கல் போட்டு வெது வெதுப்பான தண்ணி, வைக்கோல், சோளத்தட்டு, பசுந்தீவனம் கொடுக்கறத கொஞ்சம் நிறுத்திக்கணுங்க. ஏன்னா கழிச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கன்றுகளை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கூண்டு மாதிரியோ இல்லை வந்து கொஞ்சம் வெது வெதுப்பான இடத்துல வைக்கிறது, இதெல்லாம் வந்து அடிப்படையான ஒரு பராமரிப்புங்க. கன்று போடும்போது கண்ணை வந்து ரொம்ப மண் அதிகமாக இருக்கிற இடத்துல போடுற மாதிரி அனுமதிக்கக்கூடாதுங்க. ஏன்னா மண் அதிகமாக இருந்ததுன்னா அந்த கோலையை பூரா சுற்றிட்டு மாடு பூரா நக்கும்போது அந்த மண்ணை பூரா போய் வயிற்றுல கட்டிக்குங்க. அதனாலையும் பால் குறையுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன அடிப்படையான விஷயங்களை முறைப்படுத்தினாலே மாட்டினுடைய பாலை இயல்பு நிலைக்கு கொண்டு வந்துடலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க நாலாநீத்து மயிலை மாடுங்க. ஒரு நாள் ஆன கிடாரி கன்றுங்க. கறவைக்கு வந்து கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தம். ஒரு 4 நாள் போனால் அணைக்காமே கறக்கலாம். இப்போதைக்கு சீம்பால் இருக்கிறதுனால நம்ம அணைச்சி கறக்கிறோங்க. மாடு நல்ல கூறுவாரான மாடுங்க. நல்ல கொம்பு தலைங்க. கன்று சாட்டை வராட்ட அருமையான கிடாரி கன்றுங்க. கால் அணைச்சிட்டா எந்த தொந்தரவும் இல்லை. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். இதுவும் வேலைக்கு 2.5 லிட்டருக்கு மேலே தான் கறக்குங்க. அந்தளவுக்கு கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு. நல்ல தமிழ் அமைப்புங்க. நரம்பு தாரை வந்து பார்த்திங்கன்னா பெருவரல் சைஸில் இருக்குங்க.
நல்ல பெருவெட்டான காங்கை மாடு வேணும், கிடாரி கண்ணோட கறவைக்கு ஒழுக்கத்தில் ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 57,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். வந்து 2 நேரம் பீச் பார்த்து கூட கொண்டு போகலாம். 2 லிட்டருக்கு குறைவாக இருந்தாலோ பாலுக்கு நிற்கலினாலோ அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. தெளிவான காங்கை மாடு, நல்ல திமிழமைப்பு, உடல்வாகு, வால் இறக்கம், புறவி ஏற்றம், கிடாரி கன்று, கறவைக்கு ஒழுக்கம், இந்த தெளிவில் வேணும்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விலை 57,000 ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவை நம்ம பார்க்குறதுங்க. 4 பல்லுங்க, முதல் ஈத்துங்க. 2 மாதம் டு 3 மாதங்களான கிர் கன்று காலக்கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. 4 3 7 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறவை வரும். கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். பூங்காம்பு, நல்ல தமிழ் அமைப்பு, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். 4 பல்லு முதல் ஈத்து காலக்கண்ணுங்க, கிர் கிராஸ் மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. 4 3 7 லிட்டர் கறவை வரும். பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து தெளிவாக கறந்துக்க முடியும். பால் தேவைக்காக மாடு தேடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கிராஸ் மாடு வாங்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தேர்வு பண்ணி வாங்கிக்கலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தான். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மீதி தொகையும் வண்டி வாடகையும் கொடுக்கலாமுங்க. விலை 44,000. பல்லு 4 பல்லு, ஈத்து முதல் ஈத்து, கண்ணு காலக்கண்ணு, பாலோட அளவீடு 4 3 7 லிட்டர் பால் வருங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்களும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர அனைத்து நண்பர்களுக்கும் நன்றிங்க. வணக்கம்ங்க.